ஆ இதெல்லாம் இதெல்லாம் முதுகுல வச்சு தேய்க்கிறேன்னு சந்தோஷம் சந்திச்சதுல.
வயிற்றுக்கு
கிட்டார்
வயலுக்கு எப்படி இருக்கும்?
வயலின் இப்படிதான் எப்படி இருக்கு? எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா கடை இருக்கு. என்ன கொடுமைன்னா முந்தி வந்து இருபது ரூபாக்கும் கரஞ்சுண்டல் வேண்டி சாப்பிட்ற நாங்கள் இப்போ வந்து இருநூறு ரூபாக்கு தானே வேண்டலாம் மினிமம். இப்படிதான் போட்டுட்டு இது என்ன பேர் இதெல்லாம்?
அது வந்து ஒருத்தன் கேட்டான்.
இந்த பாருங்க அப்படி முதுகுல வச்சு தேய்க்கிறது. ஓகே ஓகே சரி சரி. அனைவருக்கும் வணக்கம். சுவரன் எங்க போகிறோம்?
நெல்லுக்கு விளையாட்டு ஜாமான் பாருங்க. அப்புறம் பேத்துக்கு
பர்த்டேக்கு விளையாட்டு ஜாமானா அப்படித்தான் சொல்லி கூட்டிக் கொண்டு போறேன். சுவரன பிறந்த நாள் பதினாறாம் தேதி வருது இப்போ இந்த மாதம். சரி வாங்கோ நல்லூர் கோயிலுக்கு போய் என்ன விளையாட்டு ஜாமான் வேண்ட போறீங்க?
காத்தாடி
என்ன என்ன விளையாட்டு ஜாமான்?
காத்தாடி இப்படியே அந்த இந்த இதுல இதுக்குள்ள கொழுவிட்டு இழுத்து விட மேல வர.
ஆ அதான் விருப்பம். சரி சரி டக்குன்னு வாங்க, ஹெல்மெட் எடுத்தாங்க. ஹெல்மெட் போட்டுட்டீரே.
சொன்ன கவனம் அப்படி செய்யக்கூடா.
பாய் பாய் சொல்லுங்க குட்டிகளுக்கு.
என்ன லட்சம் இல்லை.
பாய் பாய்.
ம் சரி சரி
எத்தனை ரூபா போன்?
ஓகே. மோட்டார் சைக்கிள் பார்க்கல பார்க் பண்ணிட்டு வலிக்கிறோம்.
என்ன முடியல.
வீதி தடை முதலாவதாக போட்டிருக்கு. ஊபர் இந்த செக்யூரிட்டி கார்டு போட்டிருக்கு. வெள்ளைக்காரர் எல்லாம் வந்திருக்கணும். பாருங்க, எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா கடை இருக்கு. என்னதான் கிடக்குன்னு பார்ப்போம் கடையில். ஐம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல தானே. இந்த கூட சட்டை பின்னுகள் இதெல்லாம் கிடக்கு ஐம்பது ரூபாக்கு. இதெல்லாம் ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்க, இதெல்லாம் ஐம்பது ரூபா தான். அதே மாதிரி முதுகு கடிச்ச சொறிகிறது இதுவும் ஐம்பது ரூபா. இந்த இயர்பட் காதுக்குதுன்றதும் ஐம்பது ரூபா தான். உடனே வந்துட்டார் விளையாட்டு சாமான் கடைக்கு. என்ன பண்ண போற? இங்கே பாருங்க, இதில் வந்து இது என்னதுங்க ஐயா பாவிக்கிற?
காலில் காட்டான் கால்.
ஆ பாருங்க, காலில் கடிக்கிறதுக்கு இது இந்த நல்லூர் வார முன் பக்கத்தில் விற்கிறார் ஐயா. எவ்வளவு?
இது ஆயிரத்தி முந்நூற்றம்பது, இது மூவாயிரத்தி எழுநூற்றம்பது.
ஆஹா, இது இந்த மசாஜ் சம்பந்தமா என்ன?
எல்லாம் மசாஜ் தான்.
ஆ ஆயிரத்தி ஆ சாரி மூவாயிரத்தி.
இது மூவாயிரத்தி எழுநூற்றம்பது.
அதே மாதிரி இங்கே பாருங்க, நிறைய இதுகள் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் முதுகுல வச்சு தேய்க்கிறேன்னு. இந்த பாருங்க, அப்படி முதுகுல வச்சு தேய்க்கிறது. ஓகே ஓகே சரி சரி. இதுவும் அதுக்கு தானே?
இது வந்து முதுகுல
அது அதே மாதிரி இங்கே கணக்கு ஐட்டங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக. இது என்ன செய்யறது?
இது இது வயிற்றுக்கு வயிற்றுக்கு
ஆ இதெல்லாம் நீங்கள் அங்கே எந்த மாவட்டத்துல இருந்து கொண்டு வந்து விற்கிறீங்க?
கொழும்புலேருந்து கொண்டாடுறோம் நாங்கள். சைனாவில் இது
ஆ நல்லா இருக்குண்ணே. இதெல்லாம் வந்தால் வேண்டலாம். வந்து அந்த சந்தையில இந்த விலைக்கே முன்னுக்கு தான் இந்த ஐயான கடை இருக்கு. மக்கள் வேண்டிய இதை அடிக்கிறது என்ன? இங்கே பாருங்க. அதே மாதிரி இந்த ஐயான கடையில பாருங்க, அகப்பியல் மர அகப்பியல் இருக்குது. இது என்ன செய்யற ஐயா?
இது முதுகு சொல்லி
முது சொரிகிறது. Okay okay okay.
பழசு பழசை வந்து ப பழசு பேர் கொடுத்து
ஆ அமர்த்து தானே. இது என்ன பேர் இதெல்லாம்?
அது வந்து ஒருத்தன் கேட்டான், ஒருத்தனை கொடுத்து அதை பழசை போட்டு கொடுத்து.
இங்கே பாருங்க, தசையை வந்து இழுக்குது என்ன? ஆ இது வந்து செல்ஃப் மசாஜ், அதாவது ரெண்டு கையால் முதுகை வச்சு இழுக்கிறது. கடிச்சாலும் புறாண்டலாம். இங்கே பாருங்க, இப்படி முதுகு கடிச்சாலாம் புறான்ற சாமான் இருக்குது. மசாஜும் செய்யலாம் செல்ஃபா. இந்த கடை வந்து அங்கேருந்து வேற நல்லூர் கோயிலுக்கு வேற இடப்பக்கம் இருக்கு. ஏன்னா மணிக்கூட விருப்பமா? இந்த மணிக்கூட எவ்வளவு?
வாங்கலாமே.
இந்த இதுல பாருங்க, நல்ல ஒரு கடை இருக்கு. சரி, சுவரண்ட கடைக்கு வந்தாச்சு. இந்த விளையாட்டு சாமானை பார்த்தோன்னே வேற ஆசைப்பட போறார். பிறந்த நாளுக்கு வேற வேண்டி தரேன்னு சொல்லிட்டேன். இந்த கடையில பார்த்தோம்னா என்ன இருக்குண்டா, இங்க பாருங்க, வாசனை திரவியங்கள் இருக்கு. இப்படி செட் எவ்வளவு விற்கிறீங்க? இருநூறு.
வா, நூற்றம்பது இருநூறு வாங்க.
பாருங்க, யூகேல இருந்து வந்த அண்ணா நிக்கிறார். அதே மாதிரி ஷஃபி நிக்கிறார், தனுரன் விளாக் நிக்கிறார். வணக்கம் வணக்கம். சந்தோஷம் சந்திச்சதுல.
உங்களையும் சந்திச்சு திரும்பி திரும்பி பார்க்க.
ஓ, ஒரு தவாரண்ட கடையில சந்திச்சு நாங்க. ஓ, இங்கால பார்த்தோம்னா ஐஸ்கிரீம் கடையால், நூடுல்ஸ் கடைகள் எல்லாம் போட்டிருக்கு. அதே மாதிரி இங்கால பார்த்தா கச்சாங்கடையால் இருக்கு நிறைய. இங்கால பார்த்தோம்னா இந்த ஸ்வீட் கடையால். இப்போ நாங்கள் ரியோக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இந்தியாவில் ஒரு கடை இருக்கு பாருங்க. இது எடுத்தாலும் நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபான்னு போட்டிருக்கு. வாங்க, இதை இதில் வந்து இருநூறுவா இதை எடுத்தாலும் இந்த இதில் போட்டிருக்குன்னு.
பத்து அறுபத்தி மூன்று இருநூற்றி முப்பத்தி ஒன்பது. அதே மாதிரி போல
இதுவும் பெரிய கடை தான். இந்த வீட்டு சாமான் எல்லாம் கிடக்குது.
நூடுல்ஸ்.
நூடுல்ஸோ வாங்க, வேண்டி சாப்பிடுவோம் நூடுல்ஸ். இப்போ வந்து நூடுல்ஸ் கடைக்கு வந்திருக்கிறோம். நூடுல்ஸ் இருக்கா? வாங்க, ஒரு ஆளுக்கு
போய்க்க தருவீங்களா?
ஓகே, நீங்க என்ன வர எப்ப வந்தாலும் நூடுல்ஸ் இருக்கு எங்ககிட்ட.
என்ன நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் ரியோக்கு முன்னுக்கு வந்திருக்கிறோம். இந்த காதலில் வச்சு செய்கிற ஐட்டம், தோடு ஐட்டங்கள் எது எடுத்தாலும் மூன்று அஞ்சூறுவா. வயலின் வேணுமா? இது வேணுமா இல்லை வேறையோ? இங்கே பாருங்க, இங்கேயும் கடைகள் இருக்கு. எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா கடை. இங்கால பேக் கடைகள் இருக்கு, வெளியில வெட்டி போட்டிருக்கணும். என்ன மாதிரி வரியா? இதில் பெல்ட் கடைகள், குக்ஸி பிராண்ட் எல்லாம் கிடக்கு. எல்லாம் நிறைய கடைகள் போட்டிருக்கணும். இரவாக நல்லா இருக்கு காட்சிகள். எந்த இந்த கடையில எந்த பொருள் எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபாவா?
வாங்க, இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் முன்னூற்றி ஐம்பது ரூபா. வாங்க, அழகு மலிவு வலிவு.
அதே மாதிரி இந்த கடையை முந்நூற்றி ஐம்பது ரூபா.
வாங்க, முன்னூற்றி ஐம்பது ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் எடுத்தாலும் முன்னூற்றி ஐம்பது ரூபா.
இங்கே பாருங்க, இந்தியாவில் ஒரு கடை இருக்கு தொங்கல்ல.
வாங்க அக்கா வாங்க, தம்பி வாங்க, தங்கச்சி வாங்க.
எண்ணூறுரூவாக்கு ரெண்டு பீஸ் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, ஒரு பீஸ் எண்ணூறுரூவா.
இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் முன்னூற்றி ஐம்பது ரூபா.
இந்த இதெல்லாம் எண்ணூறுரூவாண்டு போட்டிருக்கீங்க. இந்த ஷர்ட் உண்மையாகவே நல்லா தான் இருக்கு.
வாங்க, அழகு மலிவு வலிவு. வாங்க, முன்னூற்றி ஐம்பது. எந்த பொருள் எடுத்தாலும் முன்னூற்றி ஐம்பது ரூபா.
எண்ணூறுரூவாக்கு பரவாயில்ல தானே.
வாங்க, இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் முன்னூற்றி ஐம்பது ரூபா. வாங்க, அழகு மலிவு வலிவு.
அதே மாதிரி
வாங்க, முன்னூற்றி ஐம்பது ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் முன்னூற்றி ஐம்பது ரூபா.
அஞ்சூறுரூவா போட்டிருக்கு இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம்.
வாங்க அக்கா வாங்க, தம்பி வாங்க, தங்கச்சி வாங்க.
நல்ல ஷர்ட் கலெக்ஷன் இருக்கிற மாதிரி கிடக்கு.
இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் முன்னூற்றி ஐம்பது ரூபா.
மேலே
வாங்க, அழகு மலிவு பொருள் எடுத்தாலும் முன்னூற்றி ஐம்பது ரூபா.
சாரம் வந்து அஞ்சூறுரூவா போட்டிருக்கீங்கன்னா.
வாங்க, இந்த கடையில்.
இது வந்து பாருங்க, ரியோக்கு முன்னுக்கு இருக்கு. இதுலேயும் இருநூறுவா நூறுரூவா பொருட்கள் விற்கணும். இதெல்லாம் நூறுரூவா. வெளிநாட்டாக்கள் எல்லாம் நிறைய நிற்கணும். ரியோக்கு வந்திருக்கணுமா? இங்கே வயலிங்கடை கோயிலுக்கு போட்டு போவோமே. இந்த கடைக்கு சுவரான் போயிட்டார். பாப்போம் என்ன பண்றாரு. என்ன என்ன பண்ண பாரு. இதுலேயும் ஒரு கடை இருக்கு. அறுபது ரூபாலேருந்து தொடங்கு சாமான் விலை. உள்ள பெரிய கடை தான். எண்பது ரூபா நூறுரூவாக்கு சாமான் இருக்கு. பெரிய லிங்கன் ஐஸ்கிரீம் உண்மையாகவே நல்ல ஒரு டேஸ்டான ஐஸ்கிரீம் கடை தான். இப்போ குடிக்கல இந்த தடிமன் பிள்ளைக்கு. நல்ல நிறைய கரஞ்சுண்டல்கள் எல்லாம் வித்து கொண்டிருக்கீங்கன்னா. மழை இருட்டு, இன்றைக்கு மழையோ தெரியாத. இல்லை பாருங்க, பஜ்ஜி கடையே, பஜ்ஜி கடையெல்லாம் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, கரஞ்சுண்டல் கடை இருந்தால் அளவே பாருங்க, முழுக்க கரஞ்சுண்டல் கடை தான். அதே மாதிரி வீதி மூடப்பட்டுள்ளன்னு போட்டிருக்கு. ஆனால் இதால் ஆட்கள் போய் வரலாம் போல எனக்கு. என்ன சுவரன் இதால் வந்து நாங்கள்ல போன முறை. அப்போ என்ன ஒன்றும் வேண்டியலன்னு யோசிக்கிறீரா? வேண்டி தருவேனே. உண்மையாகவே ரோட்டை லொக் தான் பண்ணியிருக்கிறேன். மலை இதால் சின்ன ஒரு பாதை இருக்கிறேன். என்ன சுவரன்? இப்போ நாங்கள் நல்லூருண்டா முன் வீதியால் போக போகிறோம்.
இங்கெல்லாம் நிறைய கடைகள் போட்டிருக்கு. சரி வந்துட்டோம். வந்தோடனே பாருங்க, முதலாவது இந்த கடை இருக்கு. ஒவ்வொரு முறையும் இந்த கடையில் நாங்கள் வேண்ட நாங்கள் நல்ல நல்ல மேளம் இதுகளெல்லாம் விற்கணும். இப்போ பாருங்க, இதில் ஸ்டைலோ ஐஸ்கிரீம் கடையை போட்டிருக்கு. இது வந்து பாருங்க, முன்னுக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க, ஒரு கடையே போட்டிருக்கு, சரவணா. பாருங்க, சப்பாத்தால் உள்ளே கொண்டு போகக்கூடாதாம். புது என்ட்ரன்ஸ், போங்க பார்ப்போம். எப்படி மணல், மணலுக்கு தட்டுப்பாடு வந்துட்டுது. வந்தோடனே இல்லை குத்து விளக்கெல்லாம் வச்சிருக்காங்க. சின்ன பிள்ளையால் ஒரு நிகழ்ச்சிக்கு ரெடியாக நிற்கிறேன். நல்லா இருக்கு. ஓ முருகா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த வருஷம் தான் முதல் முதலாக கோயிலுக்கு வாரோம். திருவிழா தொடங்கி என்ன நாள் தான் இருந்தாலும் பாருங்க, தண்ணி அடிச்சு கொண்டிருக்கிறோமா. நல்லா இப்போ குளிராக தான் கிடக்கு. இங்கே பாருங்க பாருங்க, கோயிலுக்கு உள்ளால வந்துட்டோம். என்ன க்ரௌட் இருக்கு அங்கால. எல்லாம் இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். சரி, கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. நல்ல டைம் பார்த்து வந்திருக்கிறோம் நினைக்கிறேன். ஆ, வெள்ளைக்கார ஃபேமிலியே வந்திருக்கிறேன்.
அடுத்த வீடியோ.
கொஞ்சம் யூடியூபர்ஸ் நிற்கிறேன். என்ன பார்க்குறீங்களே?
இதே எடுத்து போடு கொஞ்சம். காலை முன்னுக்கு போகக்கூடாது. பாருங்க, சாமி தாண்டி போறாரு எங்களை.
வாங்க போவோம்.
போவோம் போவோம் போவோம். இறங்கி நில்லுங்க. சரி, இந்த வலிக்கிடுவாமா? கும்பிட்டுட்டீங்களா? சரி, இப்படியே பின்பக்கமா சாமி போறது. நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் பின்பக்கமா. இல்லை இல்லை, லைட் போட்டிருக்கேன். திருப்பி விளையாடி சாமான் கடைக்கு வந்துட்டோம். வயலின் ஆ அடுங்க,
நான் நீங்கள் வீடியோ எடுக்க போகிறீங்க, நீங்கள் டைப் பண்ணிட்டேன்.
ட்ரை பண்ணலாமே.
டைப் பண்ணாதான் டியூன் வரும்.
ஓகேயா? ஓகே. ஹலோ, தட்டுங்க. ஒரு பலம் இல்லாம இருக்கு. எப்படி இருக்கு? சத்தம் பெருசு இல்லை என்ன? இங்க பாருங்க, நல்ல ஒரு பாத்திர கடைகள் இருக்குது.
இதே மாதிரி இஞ்சாலயம் இருக்கு கடைகள். இப்போ கரஞ்சுண்டல் கடைக்கு வந்திருக்கிறோம். அங்கே எப்படி வச்சிருக்கிறோம்
என்ன இப்ப இது? அப்ப இது என்ன?
கிட்டார்,
வயலுக்கு எப்படி இருக்கும்?
வயலின் இப்படி தான், கிட்டாரும் இப்படி தான். வயலின் இப்படி இப்படி இதான்றது. நூறுரூவாக்கு இல்லையா, இருநூறுவாக்கு வேண்டுறோம். என்ன கொடுமைன்னா முந்தி வந்து இருபது ரூபாக்கும் கரஞ்சுண்டல் வேண்டி சாப்பிட்றோம் நாங்கள். இப்போ வந்து இருநூறுவாக்கு தானே வேண்டலாம் மினிமம். கச்சாங்கடையில் பார்க்க ஆசையாகிறாங்க.
புறமான விலை.
இவர் மணிக்கூடம் வேண்டி தரட்டான். இவருக்கு நிறைய மணிக்கூடம் வேண்டி தந்து களைச்சி போனேன். மணிக்கூடம் வேண்டதை உடைக்கிறது. சொல்லுங்க, இந்த மாதிரி உடைக்க மாட்டீங்களா?
நான் உடைக்க மாட்டேன். இல்ல.
ஆ, எவ்வளோ இது? அஞ்சு சேர தாங்க நூறுரூவாக்கு. ம், அவ்வளோயா. இதே மாதிரியே இனம் தானோ? இந்த கச்சியான பாப்போம். இங்கே வாங்க, கலா ஜம்போ பீனட் ஓனருக்கு வந்திருக்கோம். இவன் கடையில் வந்து கச்சான் வந்து உடனுக்குடனே வறுக்கிறவன். இங்க பாருங்க வறுக்கணும். இங்கே பாருங்க, இப்போ தான் க்ரௌட் ஆகுது. இப்போ நேரம் வந்து ஆறரை ஆயிட்டுது. இந்தியாலையும் கடையில் போட்டிருக்கிறோம். சும்மா பார்த்துட்டு வலிக்கிறோம்னு நினைக்கிறேன். வேற கிட்டாரோட ஒரு மாதிரி சமாளிச்சாச்சு. என்னண்டா பார்த்து இங்கே கடையா வாங்க. இதில் ஒரு கடை போட்டிருக்கு. என்னண்டா பானிபூரி விற்கணும். பானிபூரி நூடுல்ஸும் இதில் விற்கணும்.
பானிபூரி
இனிப்பு வந்து நூற்றி ஐம்பது, நூறுரூவாவாம். உரப்பு ரெண்டு இருநூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது. நல்லா இருக்கு சட்டம்.
உனக்கு தம்பி
உப்பு தான் போட்டுட்டு
இது பார்க்கற மாதிரி விருப்பம் இருக்குது இதில் பார்க்க.
உங்களை கொண்டு விழுத்தாம சாப்பிடணுமே. இதுக்கு தண்ணி கொண்டு விட்டுருக்கீங்கன்னா இப்படி எடுத்து சாப்பிடணும். புது தண்ணி விட இல்லையா?
விடுவேன்.
இல்லை, மலேசியாவில் சாப்பிட்டதோ இதோ நல்லா இருக்கு. எது இதோ அது நல்லா இருந்தா. இப்போ என்னன்னா தேங்குழல் வேண்ட போகிறோம். இங்க பாருங்க, வீட்டை வந்து எப்படி வடிவா வச்சிருக்கேன் தேங்குழல். ஆ கிழங்கு பொரியலும் பண்றோம் நூறுரூவாக்கு.
அண்ணா கறிவிட ஆ
ஆ அதை வேணாம் வேணாம் வேணாம், கறி வேணாம் வேணாம். இப்போ நாங்கள் வ
வயலிங் வயலிங் வாங்கிட்டு வீட்டை போறோம்.
நல்லூருக்கு வந்துட்டு வயலில் எல்லாம் வேண்டி சுவரனை பிறந்த நாளுக்காண்டி ஏற்பாடு பண்ணிட்டு போறோமே. சந்தோஷமா சுவரனுக்கு? ஏறு வயலின் சத்தத்தை. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவரன் என்ன பண்ணி நீங்கள்?